Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். ஒரு குட்டி கதையை பார்க்கலாம். விவசாயி ஒருவர் புதிதாக ஒரு ஆலமரக்கன்றை தனது தோட்டத்தில் நட்டு வைத்தார். அது காற்றில் அசைந்து ஒடிந்து விழாமல் இருக்க அருகில் ஒரு குச்சியை நட்டு வைத்து செடியை அதில் கட்டி வைத்தார். பிறகு அதை சுற்றி வலையால் வேலி அமைத்தார். நேரத்துக்கு நேரம் தண்ணீரும் உரமும் போடப்பட்டது. இதை பார்த்து எதிரே இருந்த காட்டுச் செடி ஒன்று, இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? எங்களை பார், நாங்கள் எவ்வளவு சுதந்திரமாக இருக்கிறோம். ஆனால் நீயோ குச்சியால் கட்டப்பட்டு கூண்டுக்குள் அடைபட்டு இருக்கிறாய் என ஏளனம் செய்தது. ஆலமரம் செடி யோசிக்க ஆரம்பித்தது. நானும் பிற செடிகளைப் போல சுதந்திரமாக வாழ்ந்தால் என்ன? எப்படியாவது இந்த வாழ்க்கையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கும்போதே மறுநாள் அந்த காட்டுச் செடி இருந்த இடம் முழுவதும் சுத்தம் செய்யப்பட்டது. அந்த காட்டுச் செடியும் வெட்டி தூக்கி எறியப்பட்டது. அந்த வழியாக வந்த விவசாயி மகன், இது என்ன செடி அப்பா என்று கேட்க, ஏன் வலையெல்லாம் போட்டு அடைச்சு வச்சிருக்கிறாங்க என்று கேட்க, இதுவா, இது ஆலமரச் செடி. இது மற்ற செடி மாதிரி சீக்கிரம் வளர்ந்து சீக்கிரம் அழிஞ்சு போகிறது இல்லை. பல நூறு வருஷம் வாழ்ந்து பயன்படக்கூடியது. அதான் எதுக்கு இவ்வளவு பாதுகாப்பு என்றார் விவசாயி. தன்னை கட்டி வைத்திருக்கும் குச்சியும் சுற்றி இருக்கும் வேலியும் நான் இன்னும் நன்றாக வளர்வதற்கு தானே தவிர சுதந்திரத்தை பறிப்பதற்கு அல்ல என்பதை புரிந்து கொண்டது ஆலமரம். நீங்கள் ஆலமரமாய் வளர வேண்டும் என்றால் சில கட்டுப்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.